அனைவருக்கும் வணக்கம். என்னோடய பேர் மா வெற்றிவேல். நான் சிங் சாங்ஸ் படத்துடைய இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் பேசுகிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, இந்த படம் வந்து நம்ம நார்த் கொரியா அதிபர் வந்து நம்ம நாட்டை ரூல் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடியாக தான் எடுத்திருக்கோம். நிறைய காமெடி ஆர்டிஸ்ட் போட்டு எடுத்திருக்கோம். உண்மையாலுமே இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சந்தோஷப்படுவீங்க. பிஸ்னஸ் ரீதியாக கண்டிப்பாக இந்த படம் நல்லாவே போகும். ஆனால் இதில் என்ன ஒரு ஆப்ஷன்னா, இந்த படத்துடைய மொத்த வருமானம் நான் கல்விக்காக கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். எதுக்காகனா, நம்ம நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவை பொறுத்தளவு தமிழ்நாட்டில் எல்லா மாணவ மாணவிகள் எல்லாருமே DEGREE கம்ப்ளீட்டட் அப்படின்ற மாதிரி வரணும். அதாவது காசு இல்லைன்னு யாரும் கல்வி வந்து நிப்பாட்டக்கூடாது. அந்த ஒரே நோக்கத்துக்காக தான் இந்த படம் வந்து டோட்டலாகவே வந்து எவ்வளோ ப்ராஃபிட் வருதோ எல்லாமே கல்விக்காக கொடுப்போம் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணது. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய படங்கள் எடுத்து அடுத்தடுத்து படங்கள் எடுத்து அதில் வர வியாபாரமும் வந்து பேமெண்ட்டும் மக்களுக்காக கொடுத்து எவ்வளோ பைசா வந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு இந்த சப்போர்ட் பண்ணுறதுக்கு நான் வந்து முழு மூச்சாக இறங்கி செயல்பட்டுட்டு இருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, இது சிங் சாங்ன்ற யூடியூப் சேனலை ஆரம்பித்து ஏன் அதை வந்து எல்லாருக்கும் நான் சென்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், அதில் வந்து கமெண்ட் பண்ணுங்கன்னு ஏன் சொல்கிறேன்னா, அதில் யூடியூப் சேனலில் வர வருமானத்தாலேயோ இல்லை அதில் வந்து அதில் நான் பெருசாக ஒன்றும் இன்கம் கொண்டு வரதுக்காக நான் ஃபோக்கஸ் கிடையாது. அதாவது இவ்வளோ பேமெண்ட்டு போட்டு மொத்த படமும் எடுத்து அதுவே எனக்கு வேணாம், மக்கள் வந்து படிக்கட்டும் அப்படின்னு கொடுக்குற எனக்கு இந்த யூடியூப்பில் வர 5000 10,000 காசு வந்து பெரிய விஷயமே கிடையாது. என்னோடய நோக்கம் என்னென்னா, அதில் போயிட்டு கமாண்ட் பண்ணாங்கன்னா, அதாவது ஒவ்வொரு வீட்லேயும் அவங்க வீட்டில் இருந்துக்கிட்டே வந்து எனக்கு இது மாதிரி கல்விக்கு இது மாதிரி தேவை, இது மாதிரி காலேஜ் ஃபீஸ் கட்டணும், இது மாதிரி 60,000 கட்டணும், 30,000 கட்டணும், ஸ்கூல் ஃபீஸ், அந்த மாதிரி எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் வீட்டில் உட்காந்துட்டு ஒரு கமாண்டு போட்டாலே அவங்கள நாங்கள் தேடி போயிட்டு ஹெல்ப் பண்ணணும். அதாவது ஒரு உதவின்றது வந்து தேடி தேடி அலகழிச்சி பண்ணக்கூடாது. அதாவது யாரை போய் வாத்தியாரை பார்க்குறதா, கலெக்டரை பார்க்குறதா, இல்லை வேறு ஏதாவது கட்சிக்காரங்களை பார்க்குறதா, அந்த மாதிரி யாரும் கன்ஃபியூஸ் ஆகாமல் ஒவ்வொருத்தவங்களும் யாருக்காவது கல்வி நீடு இருக்குது அப்படின்னா வீட்டில் உட்காந்துட்டு ஒரு கமாண்டு போட்டாலே போதும், எங்கள் ஆட்கள் வந்து தேடி வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. உதவின்றது தேடி வந்து கொடுக்குறது தான். அதுக்காக தான் வந்து ஒவ்வொருத்தவங்களும் நீங்கள் வந்து கமாண்ட் பண்ணுங்கள், ஒவ்வொரு மாவட்டத்தில் யார் யார் இருக்காங்க, எங்களுக்கு எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா மாவட்டத்துலேயும் வந்து ஆளுங்க இருக்காங்க, அவங்க கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால தான் இதை வந்து யூடியூப்பில் போய்ட்டு சிங் சாங்குன்ற அந்த யூடியூப்பில் போய்ட்டு நீங்கள் கமெண்டில் உங்களுக்கு தேவையான விஷயங்கள், உங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை போய்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா எல்லா கமெண்ட்டும் நாங்கள் பார்ப்போம், ஃபாலோ பண்ணுவோம். அதனால தான் மெயினாக வந்து உங்ககிட்ட திரும்ப திரும்ப சொல்கிறது. மற்றபடி இதில் வர இந்த யூடியூப் சேனலோடைய பேமெண்ட்டோ இல்லை இதை அனுப்புனா லைக் பண்ணிட்டா கமெண்ட் பண்ணிட்டா அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, புரியுதுங்களா? ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே வர பேமெண்ட்டே வேணாம், கல்விக்காக பசங்க படித்தா போதும்னு நினைக்கிறேன். நாங்கள் இந்த 5000 10,000 ரூபாய்க்கு ஆசைப்படுறதுலாம் எங்களுக்கு சுத்தமாக யோசனைகள் கூட கிடையாது சொல்லப்போனால். இந்த மாதிரி அடுத்தடுத்த படங்கள் நிறையா பண்ணணும், நிறைய மக்கள் இன்னும் எவ்வளோ பைசா வந்தாலும் என்னால் எனக்கான அந்த டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட் அந்த திறமையை வச்சு மக்களுக்கு சப்போர்ட் பண்ணணுன்றது தான் என்னுடைய எய்மே தவிர மற்றபடி இந்த ஷேர் பண்ணுறதுனால கமெண்ட் பண்ணுறதுனால எனக்கு பெரிய ஒரு லாபமும் கிடையாது, ஓகேங்களா? இது உங்களுக்காக தான் பண்ண சொல்கிறேன். யாருக்கு எந்த நீடாக இருந்தாலும் நீங்கள் போய்ட்டு கமெண்டில் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுடைய தேவைகள் என்ன நிறைவேற்றப்படும். நன்றி, வணக்கம்.